நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக எலுமிச்சை பழத்தில் இருக்குது. ஆனால் நம்ம சளி பிடிக்குமோன்னு உணவில் அடிக்கடி சேர்த்துக்க மாட்டோம். இந்த மாதிரி இஞ்சி எலுமிச்சை ரசம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. மூன்றாம் நாள் ரசம் ரெசிபி பார்க்கலாம். இது செய்ய மிக்சி ஜாரில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், 1 இன்ச் இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொர கொரப்பான ரசப்பொடி அரைச்சிக்கோங்க. கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய், 1/4 ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக சீரகம், சிட்டிகை பெருங்காயம். நல்லா பொரிஞ்சதும் 10 பீஸ் தக்காளி, 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகாய், 5 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. அரைச்ச ரசம் பொடி 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து லேசாக கலந்துக்கோங்க. 2.5 கப் தண்ணி 500 ml, 1/4 spoon மஞ்சத்தூள் சேர்த்து கலந்து விட்டு நல்லா கொதிக்க வைங்க லோ ஃப்ளேமில். ஒரு மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழ சாறு, கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு நிமிஷம் கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையாக இருக்குங்க, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆனால் சூடாக சாப்பிடுங்க, இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்து லைக்கும் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.